உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். மகாசக்தி மாரியம்மன் கும்ப அபிஷேகத்திற்கு வாசுதேவ குடும்பத்தினர் தாய் வீட்டு சீதனம் கொண்டு வருகிறார்கள். அம்மூர் கூட்ரோட் பொதுமக்கள் வருக வருக என்று அன்போடு வரவேற்றார்கள். ஏன் இருட்டுக்குன்னு தெரியும்?
சாந்தி சேனல் எடுத்தா சீக்கிரம் போய் ரீச் ஆகுது. அண்ணியா
ஆ, எனக்கு தான்.
ரயில்வே அதிகாரி அண்ணன்
போட்டோகிராஃபர் எங்க போயிட்டாருன்னு
அல்லது பேச்சின் தங்கம் அல்லது மிகப்பெரிய பேச்சாளராக வளம் வந்து கொண்டிருக்கும் அண்ணி ஜான்சி அவர்களுக்கு தங்க ஆடையை அணிவித்து மகிழ்ச்சியான தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். அது கால ஒண்ணு.
ம்.
அன்பான இனிய வணக்கங்கள். நிகழ்ச்சியை இதுகாரும், அதாவது ஆரம்பித்த நாள் முதல், ஆரம்பித்த நேரத்திலிருந்து இதுவரை நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒவ்வொரு தருணத்திலும் எந்த நேரத்தில் எந்த நிகழ்வு தேவைப்படுகிறது, அதற்கு எந்த அளவு உதவி தேவைப்படுகிறது, பல உதவியாளர்களையும் பல நண்பர்களையும் வைத்துக்கொண்டு இந்த நிகழ்வை இவ்வளவு சிறப்பாக நடத்தி முடித்த இந்த விழா குழுவினருக்கு இந்த நகரத்தின் சார்பாக, இந்த அம்முனு சார்பாக நன்றி பாராட்டி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து குமரண்ணன் பெண் சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய நான் பெண் சிங்கத்துல கூறிட்ட முறைக்கலாம். அவர் பெண் சிங்கம் இல்லையா? அது பெண் சிங்கம் விஜயகத்தில் பெண் சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய அருமை அத்தை கதையத்தை அவர்களுக்கு மாலை அணித்து மரியாதை செய்யும் தருணம் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
மக்கள் வந்து எல்லாம் ஒத்துழைச்சு இவ்வளோ தூரம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல நான். ஆனால் பெருமையாக இருக்குது. நிறைய கஷ்டப்பட்டான், ஒத்துழைச்சான்னு சொல்லி விக்னேஷ் வந்து ரொம்ப பெருமையாக எங்கள் அண்ணன் பையனை பேசினான். சிட்டி பா நான் நல்ல நீளாயுள், நல்ல நோய் இல்லாத நல்லபடியாக வாழணும், வாழ்க வளமுடன். ரொம்ப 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 ஒத்துழைச்சான்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசினாங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. சின்னையா மக வயிற்று பசங்களும் மக வயிற்று பிள்ளையும் இவ்வளோ அழகாக செய்ததுக்கு நான் உயிரோடு இருந்து பார்த்ததுக்கு ரொம்ப நம்மளுக்கு நன்றி. எங்கள் அப்பா எங்கள் அப்பா பரம்பரையில் வந்து எல்லாமே இந்த அளவுக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.